நம்மில் பலரும் நமக்கு பிடித்த நடிகர் நடிகைகள் போன்று உடைகளை அணிய விரும்புவோம். ஆனால் அந்த நடிகர் நடிகைகள் அணியும் ஸ்டைலான உடைகள் அனைத்துமே அற்புதமானவை என்று கூற முடியாது. சில உடைகள் மற்றும் அவர்களது ஃபேஷன் சென்ஸ் சில நேரங்களில் படுமோசமாக இருக்கும். குறிப்பாக அணிந்து வந்த உடைக்கும் ஆபரணங்களுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும். அல்லது எந்த நிகழ்ச்சிக்கு எந்த மாதிரியான உடைகளை அணிந்து வரக்கூடாதோ அந்த அளவில் கேவலமாக இருக்கும். இங்கு அப்படி நம் பாலிவுட் நடிகைகளின் சில மோசமான ஃபேஷன் சென்ஸ் உங்கள் பார்வைக்காக. சோனாக்ஷி சின்ஹா. இவர் பத்தொன்பதாவது கலர் ஸ்கிரீன் விருது விழாவிற்கு சோனாக்ஷி அணிந்து வந்த படுமோசமான உடை. இப்படி ஒரு கேவலமான ரசனை சோனாக்ஷிக்கும் உள்ளது என்றால் பாருங்கள். அடுத்தது சோனம் கபூர். பொதுவாக சோனம் கபூர் எப்பொழுதுமே அட்டகாசமான உடையை தான் தேர்ந்தெடுத்து அணிந்து வருவார். ஆனால் மிகப்பெரிய விருது விழாவிற்கு சோனம் கபூர் அணிந்து வந்த இந்த எலுமிச்சை பச்சை நிற உடை உண்மையிலேயே மோசமாக இருந்தது. அடுத்தது ராணி முகர்ஜி. ராணி முகர்ஜி எப்போதுமே அசத்தலாக அனைவரது பார்வையையும் அவர் மீது படும்படி சிம்பிளாகவும் அதே சமயம் அற்புதமான உடையை தான் அணிவார். ஆனால் இந்த மின்னும் சில்வர் நிற கவுனில் ராணி முகர்ஜி உண்மையிலேயே படு கேவலமாகத்தான் உள்ளார். அடுத்து வித்யா பாலன். கேன்ஸ் விழாவிற்கு வித்யா பாலன் பாரம்பரிய உடையை அணிந்து சென்றது பெருமைதான். ஆனால் அந்த பாரம்பரிய உடைக்கு வித்யா பாலன் அணிந்து வந்த ஆபரணங்கள் படுமோசமாக பொருத்தமில்லாமல் இருந்தது என்றுதான் கூற வேண்டும். அடுத்து ஏக்தா கபூர். பொது நிகழ்ச்சி ஒன்றுக்கு ஏக்தா கபூர் அணிந்து வந்த இந்த ஸ்டாப்லெஸ் கவுன் உண்மையிலேயே சகிக்க முடியாத அளவில் கேவலமாக இருந்தது என்றுதான் கூற வேண்டும். அடுத்து மல்லிகா ஷெராவத். சிறப்பு நிற கம்பள நிகழ்ச்சிக்கு மல்லிகா ஷெராவத் அணிந்து வந்த இந்த உடையால மோசமான விமர்சனங்களுக்கு உள்ளானார். அடுத்து கங்கனா ரணாவத். விருது விழா ஒன்றிற்கு கங்கனா ரணாவத் அணிந்து வந்த கோல்டன் நிற கவுன் உண்மையிலேயே பார்ப்பதற்கு மோசமாக இருந்தது. அடுத்து ஐஸ்வர்யா ராய். இது விருது விழா ஒன்றிற்கு ஐஸ்வர்யா ராய் மேற்கொண்டு வந்த ஒரு மோசமான ஸ்டைல் எனலாம். கடைசியாக நேகா தூபியா. இருப்பதிலேயே நேகா தூபியா அணிந்து வந்த இந்த உடைதான் படு கேவலமானது எனலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.